சிற்பி அறக்கட்டளையின் நிறுவனர் 1000 பிறை கண்ட அண்ணலே வணங்குகின்றோம். அருமை மிகு வரவேற்புரை நல்க வருகவென வேண்டுகின்றோம்.
அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய பெரியோர்களே, விருந்தினர் பெருமக்களே, மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு 90 வயது எட்டிய நிகழ்ச்சி என்பது ஒரு வரலாற்று சம்பவம் அல்ல. யாரும் முயற்சி செய்யாமலே வளர்கிற ஒரு சொத்து உண்டென்றால் அது வயது தான். எல்லாருக்கும் வயது கூடிக்கொண்டே போகும். என்றாலும் அதை நினைவு கூறும் வகையில் இந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இல்லை, நிகழ்வு ஒன்று என்று குறிப்பிடப்பட்டிருப்பதை பார்க்கலாம். இந்த ஒரு தனி மனிதனுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதை விட எல்லாருக்கும் பயன்படும்படியான சில கருத்தரங்குகளை இணைத்து நடத்த வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். அந்த வகையில் தமிழ் பண்பாட்டின் வேர்களாக விளங்குகிற பக்தி இலக்கியத்தை குறித்து இன்று பேசுவதற்காக தமிழ்நாட்டின் அரும்பெரும் செல்வமான பெருமக்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுடைய பேச்சு தான் இங்கே முக்கியமானது என்பதனால் நான் ஓரிரு வார்த்தைகளில் வரவேற்புரையை சொல்ல விரும்புகின்றேன். இந்த விழாவை தொடர்ந்து வரும் 20ஆம் தேதி பொள்ளாச்சி தமிழிசை சங்கத்தின் சார்பில் இசை அரங்கம் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து ஜமால் முகமது கல்லூரியிலே கருத்தரங்கம் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து இங்கேயே தமிழ் நாட்டினுடைய வரலாற்று சிறப்பை விளக்கக்கூடிய வரலாற்று அரங்கம் நடைபெறுகிறது. மகாலிங்கம் பொறியியல் கல்லூரியிலே இளைஞர்களினுடைய சிந்தனையை வளர்ப்பதற்காக அறிவியல் அரங்கம் நடைபெற இருக்கிறது. வேறு சில நிறுவனங்களும் நண்பர்களும் இன்னும் சில திட்டங்களையும் நடத்த இருக்கின்றார்கள். ஆகவே இந்த விழா ஒரு தொடக்க விழா என்ற காரணத்தினால்தான் நம்முடைய அனைவருடைய மதிப்புக்கும் உரிய கிருஷ்ணராஜ் வானவராயர் அவர்கள் மங்கள தொடக்கம் செய்கின்றார்கள் இந்த விழாவை. அவரை நான் உங்களுக்கு அறிமுகம் செய்து வரவேற்க வேண்டிய அவசியம் இல்லை. சூரியனுக்கு ஆரத்தி எதற்கு? நம்முடைய வாழ்வின் சுடரொளியாக விளங்கக்கூடிய, நம்முடைய வாழ்வில் வெளிச்சமழை பொழியக்கூடிய கிருஷ்ணராஜ் வானவராயர் அவர்களை அன்போடு வணங்கி வரவேற்கின்றேன். இந்த விழாவுக்கு தலைமை தாங்குபவர் பழனி ஆதீனம் சாது சண்முக அடிகளார் அவர்கள். எங்கள் குடும்பத்துக்கு பல தலைமுறையாக நெருக்கமானது.
சாது சுவாமிகள் திருமடம், அதிலும் குறிப்பாக சாது சண்முக அடிகளார் அவர்கள் தமிழ் அர்ச்சனை, தமிழ் வழி திருமணம், தமிழ் குடமுழுக்கு என்று தமிழே வடிவமாய் இருக்கக்கூடியவர். ஆறுதலும் தேர்தலும் எனக்கு தேவையாகிற பொழுதெல்லாம் அவருடைய திருவடிகளில் அமர்ந்து நான் அமைதி பெறுவது வழக்கம். அத்தகைய வணக்கத்துக்குரிய அடிகளார் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவருடைய திருவடி மலர்களை வணங்கி வரவேற்கின்றேன். இன்று தமிழகத்தினுடைய தலை சிறந்த ஆன்மீக அறிஞர்களாக இருக்கக்கூடிய மூன்று பெருமக்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். ஆறுமுகத் தமிழன் வருகை தந்திருக்கின்றார். சென்னை விவேகானந்தர் கல்லூரியில் தத்துவ பேராசிரியராக விளங்கக்கூடியவர். அழுத்தம் திருத்தமாக கருத்துக்களை ஆற்றலோடு எடுத்துச் சொல்லக்கூடியவர் ஆறுமுகத் தமிழன். மற்றவர்களுக்கெல்லாம் இரும்பு கடலையாக இருக்கக்கூடிய திருமந்திரத்தை கரும்பு சாறாக பிழிந்து தரக்கூடியவர் ஆறுமுகத் தமிழன். அத்தகைய அன்பிற்கு இனிய ஆறுமுகத் தமிழன் அவையத்து முந்தியிருப்பு செயல் என்று தந்தையரை பற்றி சொல்லுவார்கள். பிள்ளைகளை பற்றி சொல்லுகிற பொழுது இவன் தந்தை என்னோற்றான் கொல் என்று சொல்லும்படி இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். பழ கருப்பையாவுக்கு பெருமை சேர்க்கிறவராக இருக்கிறவர் நம்முடைய ஆறுமுகத் தமிழன் அவர்கள். அவர்களை அன்போடு வரவேற்கின்றேன். பச்சையப்பன் கல்லூரியில் தமிழ்துறை தலைவராக வீற்றிருந்து தமிழகம் எங்கனும் புகழ்பெற்றவராக விளங்கக்கூடிய அறிஞர் பெருமகன் ஞானசுந்தரம் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அவரை பற்றி நினைக்கிற பொழுதெல்லாம் எனக்கு அம்பிகாபதி கோவையில் இருக்கிற ஒரு வரி ஞாபகம். ஒரு கம்பன் மகன் சொன்னதாக சொல்லப்படுகின்ற அம்பிகாபதி கோவை, அதில் ஒரு வரி நடன சிங்கார நடையழகு என்று வரும். அந்த மாதிரி ஒரு தமிழ் நடையழகுக்கு சொந்தக்காரராக விளங்கக்கூடியவர் ஞானசுந்தரம் அவர்கள். அவர் திருக்குறளின் ஆழம் கண்டவர், கம்பனின் அகலம் கண்டவர். சைவ குடும்பத்தில் பிறந்தவர் என்றாலும் வைணவம் என்ற கடலை என்ற நீலக்கடலை பருகி நிமிர்ந்தோங்கிய மேகம் என்று அவரை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். அத்தகைய பெருமைக்கும் அருமைக்கும் உரியவராகிய ஞானசுந்தரம் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். சோசோமி சுந்தரம் அவர்களை நான் அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. நாடறிந்த நாவலராக விளங்கக்கூடியவர்கள்.
ஊடகங்களை திறந்தால் அவருடைய வெண்கல குரலை நாம் கேட்க முடியும். அத்தகைய பெருமைக்குரியவர் சோசோமி சுந்தரம் அவர்கள். வணிகவியல் துறை, அவருடைய துறை வணிகவியல் துறை. மதுரையில் வணிகவியல் துறை பேராசிரியராக அவர் பணியேற்ற காலத்திலிருந்து நான் அவரை அறிவேன். அந்த சின்னஞ்சிறு வயதிலேயே நண்பர்களாக ஒருவருக்கொருவர் பழகி கொண்டவர்கள் நாங்கள். ஆனால் இப்பொழுது நீண்ட காலத்துக்கு பிறகு இந்த மேடையிலே சந்திக்கின்றோம். கம்பனுடைய காவியமாக இருந்தாலும் அல்லது தேவார திருவாசகங்களாக இருந்தாலும் இடைக்கால இலக்கியமாக இருந்தாலும் பாரதிதாசனாக இருந்தாலும் அத்தனை பொருண்மையிலும் ஊடுருவி சென்று பாய்கின்ற அறிவுத்திறம் வாய்ந்தவர் சோசோமி சுந்தரம் அவர்கள். நாட்டுக்கோட்டை தந்த பாட்டுக்கோட்டையாகவும் விளங்கக்கூடியவர் அவர். சின்ன வயதிலேயே கவி எழுதும் திறம் மிகுந்தவராக இருந்த காரணத்தினால் அன்றைக்கு கவிதைக்கு வழங்கப்பட்டு வந்த பொற்கிழியை பெற்றவர். பொற்கிழி கவிஞர் என்று அவரை அழைப்பது வழக்கம். அத்தகைய பெருமைக்குரியவர் வருகை தந்திருக்கிறார்கள். இந்த மூன்று பெருமக்களும் தங்களுடைய சிரமத்தை கருதாமல் இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுடைய அன்பை பாராட்டி இங்கிருந்தே அவர்களை ஆறத் தழுவி வரவேற்கின்றேன். விருந்தினர் பெருமக்கள் வருகை தந்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் இந்த கல்லூரிக்கு பெருமை சேர்த்த பழைய மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். தமிழ் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக விளங்கிய சி. சுப்பிரமணியம் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இரண்டு பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தராக விளங்கிய சென்னை, மதுரை என்று இரண்டு பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தராக விளங்கிய பொன்னுசாமி அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இன்னும் பல பழைய மாணவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை சிறப்பாகவும் குறிப்பாகவும் மிகுந்த அன்போடும் அந்த பழைய மாணவர்களை நான் வரவேற்கின்றேன். இது மாணவர்களுக்கான விழா, அவர்களுக்கு தமிழ் பண்பாட்டின் வேர்களை சொல்லிக் கொடுக்கிற விழா. ஆகவே நான் குறுக்கே நிற்காமல் இந்த அளவிலே வரவேற்புரையை நிறைவு செய்து உங்கள் வாழ்த்துக்களால் இன்னும் கொஞ்ச நாள் உயிர் வாழ்வேன் என்று நான் கருதி விடைபெற்றுக் கொள்கிறேன்.
எங்கள் வாழ்த்தொலியால் இன்னும்.